அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். தவக்காலத்தில் இன்று நாம் வாழ்வியல் பாடமாக சிந்தனையில் எடுத்திருப்பது அடுத்திருப்பவர்களை நம் அகத்தில் ஏற்றுக்கொள்வது என்பதாகும். இந்த சிந்தனை இன்றைய இறை வார்த்தைகளை நமக்கு ஆழமாக புரிய வைத்து நம்மை மனிதம் நோக்கிய பாதையில் பயணிக்க வைக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய பாவம் கண்டுகொள்ளாமை என்கிறார் புனித இரண்டாம் யோவான் பவுல். கடவுளின் மாபெரும் கட்டளைகளில் இரண்டாவது கட்டளை அயலாரை அன்பு செய்வது. நம் அருகில் வாழ்கின்ற யாவருமே நமக்கு அடுத்திருப்பவர்கள்தான். அவர்களிடம் உள்ளம் கோணாமல், அவர்களின் இதயம் காயப்படாமல், அவர்களின் மனம் வேதனை அடையாமல் நாம் அவர்களோடு பயணிக்கின்றோமா? இந்த யூபிலி ஆண்டில் கூட பசி, தாகம், உடை போன்ற அடிப்படை தேவை கூட கிடைக்காத நோய், முதுமை, அந்நியப்படுத்தல், சிறை போன்ற தனிமையை உணர்ந்து உளவியல் நோயால் துடிக்கின்ற உடன் வாழ்வோரின் துயரில் தோள் கொடுத்தால் மட்டுமே இறைவனை காண முடியும் என்று இன்றைய இறை வார்த்தைகள் உறுதிபட எடுத்துரைக்கின்றன. அன்று பிலாத்துவின் அரண்மனையில் சாட்டையால் அடித்து குத்தி கிழிக்கப்பட்டது இயேசுவின் உடல் மட்டுமல்ல, இச்சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட உண்மைகளும் நியாயங்களுமே. பிறப்பின் முடிவான இறப்பை தன் வாழ்வால் சாதனையாக்கி உலகிற்கு பாடம் புகட்டி சென்ற உன்னதர் நமக்கு கூறியிருக்கின்ற இறை வார்த்தைகள் நம்முடைய இதயத்தை திறப்பதாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகமான லேவியர் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 2 மற்றும் 11 முதல் 18 முடிய உள்ள இறை வார்த்தைகள் அத்தனையும் ஆண்டவர் மோசேயிடம் கூறுவது போல விவிலியத்திலே கூறியிருந்தாலும் அத்தனை வார்த்தைகளும் நமக்காக கூறப்பட்ட வார்த்தைகள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். கடவுளாகிய நான் அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ செய்வதில்லை என்கின்றார். மேலும் வேலையாளின் கூலியை விடியும் வரை வைத்திருப்பது தவறு என்றும் கூறுகின்றார். உன்மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று சொல்கின்ற இந்த வாசகம் உண்மையிலேயே நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய செயல்பாடுகளை புடமிட்டு மாற்ற வேண்டிய சூழலுக்கு நம்மை அழைத்து செல்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகமான மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31-41 வரை உள்ள இறை வார்த்தைகள் மிகவும் ஆழமான இறை தேடலுக்கு நம்மை அழைக்கின்றது. இந்த யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற சிந்தனையில் வாழ்வின் பயணத்தை கடந்து கொண்டிருக்கின்ற நாம் நிச்சயமாக இன்றைய இறை வார்த்தை சொல்வதை பின்பற்றினோம் என்றால் நம்மை எதிர்நோக்குகின்றவர்களை நாம் நம்பிக்கை கொடுக்கின்றவர்களாக மாற்றுகின்ற ஒரு சூழலை உருவாக்கும். அப்போது இறுதி நாள் மிகவும் கொடூரமான நாளாக நமக்கு இல்லாமல் இறைவனோடு நாம் வான்வீட்டுக்கு ஒன்றாக செல்கின்ற ஒரு காலமாக அது இருக்கும். வான்வீட்டில் வாழ இந்த உலகிலே நமக்கு அடுத்து இருப்பவரை நாம் அகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் இதைத்தான் இறுதி தீர்ப்பு நாளில் நம்மிடம் கேட்பார். நான் உன் வீட்டின் அருகில்தானே வாழ்ந்து கொண்டிருந்தேன், உணவின்றி அலைந்து திரிந்தேன், ஆடையின்றி அலங்கோலமாய் எல்லோரும் எள்ளி நகைக்கும் நிலையில் இருந்தேன், நோய்வாய்ப்பட்டு துடிதுடித்து புலம்பிக் கொண்டிருந்தேன், சிறையில் தனிமையாக என் வாழ்வை இழந்து கதறினேன். என் குழந்தைகள் உன் வீட்டின் அருகிலே நின்று நீ உணவளிக்க மாட்டாயா என்று ஏக்கத்தோடு பார்த்ததை நீ கண்டும் காணாமல் சென்றது ஏன்? சிறு பிள்ளையாய் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்டு அலறி துடித்து என் வாழ்வே வறண்ட பாலைவனமாய் மாறிய போதும் நீ கண்டுகொள்ளாமல் சென்றது ஏன்? உன்னிடம் வரவேண்டும் என்ற தீராத ஆசையால் நான் எத்தனையோ முறை மீண்டும் மீண்டும் உன்னிடம் நெருங்கி நெருங்கி வந்தேன். ஆனால் நீயோ என்னை புறந்தள்ளிவிட்டு உலக இச்சைகளுக்கு ஏற்ப வாழ்ந்தாய் என்று இறைவன் நம்மை நோக்கி கேட்கக்கூடும். விவிலியத்தில் சொல்கின்ற வார்த்தையான சபிக்கப்பட்டவர்களே என்னிடமிருந்து அகன்று போங்கள், அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் என்றுமே அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள் என்று அவர் சொல்கின்ற அந்த இறுதி நாள் தீர்ப்பை நாம் யோசித்து பார்ப்போம். மிக சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவர் பதிலளிப்பதை நம் செவிகள் கேட்க வேண்டுமா? உடன் வாழ்கின்றவர்களை, உடன் இருக்கின்றவர்களை, உடன் வாழ்கின்ற சகோதரர்களை, அடுத்திருப்பவர்களை ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு மனிதனும் இறைவனை ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் நம்மோடு வாழ்கின்ற சக மனிதரிடம் உறைந்திருக்கிறார். நம்மோடு வாழ்கின்ற சக தோழனோடு உறைந்திருக்கின்றார். நம்மோடு வாழ்கின்ற புறந்தள்ளப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட, ஏழைகள் ஆக்கப்பட்ட, குரல் வலை நசுக்கப்பட்ட மக்களோடு வாழ்கின்றார். அந்த மக்களின் நம்பிக்கைகளாக நாம் மாற வேண்டும். மனிதம் என்கின்ற உன்னத பண்பு நம்முள் வளர்ந்தது என்றால் நம் உடன் வாழ்கின்ற அனைவரையும் நாம் ஏற்றுக்கொள்கின்ற நிலையை பெறுவோம். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன், உடன் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் என்னை போன்று இறை சாயலால் உருவாக்கப்பட்டவன் என்ற சிந்தனை நம் உள்ளத்தில் தோன்றியது என்றால் நம்மை நாம் எந்த அளவிற்கு அன்பு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு அடுத்திருக்கின்றவர்களை அரவணைத்து நமக்கு அடுத்திருக்கின்ற அனைவரையும் அன்பு செய்கின்ற எண்ணம் நம் உள்ளத்திலே தோன்றிவிடும். நம்மோடு வாழும், நீதிக்காக போராடும் நல்ல உள்ளங்களை நமது சொல்லால் நமது செயலால் அவமானப்படுத்தும் போது நாம் அவர்களை சிதைக்கின்றோம், அவர்களை சிலுவையில் ஏற்றுகின்றோம், அவர்களது லட்சிய கனவை அழிக்கின்றோம், அவர்களை அவமானப்படுத்துகின்றோம் என்பதை அறிந்து கொள்வோம். நம் நாவின் ஆறாத காயத்தால் தீராத வடுக்களை அடுத்திருப்பவர்களுக்கு ஏற்படுத்துகிறோம். நமக்கும் இறைவனுக்குமான உறவு பாலமாகிய அடுத்திருப்பவர்களில் நம்மை காணும் மனநிலை இந்த தவக்காலம் நமக்கு தரட்டும். நன்றி.